இப்ப எதுக்காக இங்க வந்திருக்க? இங்கேயும் என்னை நிம்மதியா இருக்க விடாம துரத்தணுங்கிறதுக்காக வந்திருக்கியா? ஏன் ருக்கு இப்படியெல்லாம் பேசுற? இங்க பாரு, உனக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன். தேவையில்லாம உன் மனசுல கோபத்தை வளர்த்துக்காத. இங்க பாரு ருக்கு, அத்தை உண்மையிலே திருந்திட்டாங்க. ஆனா நீ அவங்கள புரிஞ்சிக்காம கண்டபடி பேசியிருக்க. பாவம் அத்தை எவ்வளவு மனசு வருத்தப்பட்டு இருப்பாங்க. நீ போய் அவங்க கிட்ட மன்னிப்பு கேளு, எனக்கு அதுதான் சரின்னு படுது. ஓ ஓ மாமியார்கிட்ட நான் போய் மன்னிப்பு கேட்கணும், அதுக்காக நீ இங்க வந்திருக்க அப்படித்தானே? அப்பத்தானே உன்னை நல்லவளா காட்டிக்க முடியும். நான் சொன்ன உடனே என் தங்கச்சிக்காரி உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டா பாத்தியா மாமியாரே? என் தங்கச்சி கூட நான் சொல்றத கேப்பா. உன்னை தலையில தூக்கி வச்சு ஆடுனா ஆடுவா, உன்னை போட்டு உடனா உடப்பா. ஏன் என்னையே தூக்கி தலையில வச்சு ஆடுன்னு சொன்னாலும் என் தங்கச்சிக்காரி ஆடுவா அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக இங்க வந்திருக்க அப்படித்தானே? உனக்கு என்ன பைத்தியமா? நீ அவங்கள புரிஞ்சுக்காம வாய்க்கு வந்தபடிலாம் பேசியிருக்க. என் வீட்டுக்காரரு அதை சொல்லி எவ்வளவு மனசு வருத்தப்பட்டாரு தெரியுமா? அவரு பாவம், அவரு மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்துருக்காரு. ஜேம்ஸும் யாருக்கிட்டையும் பேசாம எதுவும் சாப்பிடாம ரூம்குள்ள அமைதியா கதவை பூட்டிட்டு உள்ள உட்கார்ந்துருக்கான் தெரியுமா? அவரை பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு. தேவையில்லாம இப்படி கண்டதையும் பேசி அவங்கள மட்டும் கஷ்டப்படுத்துனது இல்லாம எல்லாரையுமே கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க. ஏன் ருக்கு இவ்வளவு பிடிவாதம் உனக்கு? நான் சொல்றேன், நான் சொல்றத நீ நம்ப மாட்டியா? அப்ப யாரு சொல்றதை தான் நம்புவ? உனக்கு எப்படி புரிய வைக்கிறதுனே எனக்கு தெரியல. பைத்தியம் பிடிச்சிரும் போல இருக்கு. என்னை நிம்மதியா வாழவே விட மாட்டேங்கிற. ஏன் ருக்கு? அப்போ என்னாலதான் உன் நிம்மதி போச்சு அப்படித்தானே? அதனாலதான் இங்க வரிசை கட்டிட்டு மேடம் வந்திருக்கீங்க அப்படித்தானே? நானும் என் புருஷனும் சண்டை போட்டு விலகி இருக்கோம், அது உனக்கு பரவாயில்ல. உன் நிம்மதி போச்சு அப்படித்தானே? அதுக்காக தான் இங்க வந்திருக்கேன் அப்படித்தானே? சொல்லு, அதையும் சொல்லு. உன்னால தாண்டி ஏன் நிம்மதி போச்சு? எப்ப பார்த்தாலும் நீ சொல்றதை தான் எல்லாரும் கேட்கணுங்கிற திமிரு உனக்கு. அதனாலதான் என்ன டார்ச்சர் பண்ணிட்டு உட்காந்துருக்க. உன்னை கண்டாலே எனக்கு பிடிக்க மாட்டேக்கு, ஆத்திர ஆத்திரமா வருது. உன்னை என் அக்கான்னு சொல்றதுக்கே எனக்கு அருவருப்பா இருக்கு.
என்னடி சொன்ன? அவளை பார்த்து என்ன சொன்ன? அக்கான்னு சொல்லதுக்கு அருவருப்பா இருக்கா? இருக்கும்ல, உன்னை என் பொண்ணுன்னு சொல்லதுதான் எனக்கு அருவருப்பா இருக்கு. அதுக்கு என்ன செய்ய? உன்னையெல்லாம் என்ன சொல்லுன்னு தெரியல. நீ எல்லாம் மனுஷ ஜென்மமா இல்ல மிருகமா? உனக்கு தேவன் வந்த உடனே எப்படி இழிச்சு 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 பேசுன, இன்னைக்கு வேண்டான்னதும் தூக்கி எறியறியா? அவ பாவமுட்டி உனக்கு பேசுறதா இல்ல உன் புருஷனுக்கு பேசுறதா இல்ல மாமியாருக்கு பேசுறதா தான் புருஷனுக்கு பேசுறதான்னு பயந்து பயந்து அங்கிட்டும் பேச முடியாம இங்கிட்டும் பேச முடியாம என்ன பண்றதுன்னு சொல்லிக்கிட்டு நிக்கிறா. ஆனா நீ அவளை பார்த்து அக்கான்னு சொல்லதுக்கு உனக்கு வெக்கமா இருக்குதா? வெக்கமா இருந்தா போய் எங்கேயாவது தொலை. உன்னை பிள்ளைய பெத்ததுக்கு நான் ஒரே அடியா தலைய முழுகிடுறேன்.
ஏமா இப்படி எல்லாம் பேசுற? கொஞ்ச நேரம் அமைதியா இருமா.
பின்ன என்னடி, பெத்த வயிறு பத்தி எரியுது. ரெண்டு மவளுவளையும் நல்ல பணக்கார சம்பந்தமா பார்த்து கெட்டி கொடுத்துட்டேன். ஒரு நகையும் போடாம ரெண்டு மவளுவளையும் கரையேத்திட்டேன். இந்த அதிர்ஷ்டம் யாருக்கு வரும்னு சொல்லி ஊரு பூரா வாயில விரல் வைக்காத குறையா மூச்சடைச்சி பேசுறாளுவோ. அவ்வளோ கண்ணு வெறும் கொள்ளி கண்ணு. எனக்கே எப்ப என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு பதட்டத்துல இருந்தேன். அதே மாதிரி இவ பண்ணிட்டல்ல, புருஷன் இனி என் கூட வாழக்கூடாதுன்னு சொல்லி போட்டாரு. டைவர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட்டு அனுப்புறேன்னு சொல்லி வீட்டை பக்கம் அனுப்பி வச்சுட்டாரு. இவளோ திமிர்த்தனத்துல நானும் கையெழுத்து போடுறேங்கிறா. என்னை என்னட்டி செய்ய சொல்ற? அவமானமா இருக்கு. ஊருக்குள்ள எப்படி தலை காட்டுறது?
இங்க பாருமா, உனக்கு அவமானமா இருந்தா போய் எங்கேயாவது முட்டிக்கோ. சும்மா என்கிட்ட தாம் தூம்னு குதிக்காத. நீ தானே பெத்த, அப்ப என்ன நீ தான் பார்க்கணும். இங்க பாரு, எங்கேயாவது என்ன விரட்டலான்னு நீ நினைச்ச அப்புறம் இந்த வீட்டுல யாரையும் விற்க விடாம எல்லாரையும் மொத்தமா கொளுத்தி போடுவேன். அத ஞாபகத்துல வச்சுக்கோ.
கொளுத்துட்டி கொளுத்து, இன்னும் நாங்க ஏன் உசுரோட இருக்கணும்? உன்ன மாதிரி ஒரு பிள்ளைய பெத்ததுக்காக எல்லாரும் சேர்ந்து அப்படியே சாவுறோம். என்னத்துக்கு நாங்க உசுரோட இருக்கணும்?
ஏம்மா அமைதியா இருமா. ஏமா இப்படி பேசுறீங்க? எனக்கு மனசு சங்கடமா இருக்கு. ஏமட்டி அம்மா கிட்ட இப்படி எதிர்த்து எதிர்த்து பேசுற? ஏன் ருக்கு, உன் வாழ்க்கையில நீ ஏன் மண்ணள்ளி போட்டுக்கிற? அம்மா தாயே, நீலி கண்ணீர் வடிக்காத. முதல்ல இங்க இருந்து கிளம்பு. உன்னை பார்த்தாலே எனக்கு பத்திக்கிட்டு வருது. ஏம்மா நான் வரேம்மா. இதுக்கு மேலேயும் இங்க இருந்தா நான் எதையாவது பேசிடுவேணும்னு எனக்கு பயமா இருக்கு. என் மனசெல்லாம் வலிக்குமா. என்ன என் வீட்டுல கொண்டு விட்டுருமா. வாமா என் கூட.
ஏமுட்டி, இந்த கேடு கட்ட புத்தி உனக்கு? மாசமா இருக்கிற பிள்ளைய வந்து ஒரு வாய் திங்க விடுறியா? விரட்டி முடுக்கிற நீ எல்லாம் நல்லா இருப்பியா? என் வாயால எதையாவது சொல்ல வச்சிடாத. உன் வாய மூடிக்கிட்டு ஓரமா இருந்து தொலை. பெத்த கடமைக்கு கொட்டுறேன். அதை விட்டுட்டு மகாவை ஏதாவது சொன்ன அப்புறம் உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. இங்க பாரு மகா, உன் புருஷன் கூட நீ சந்தோஷமா வாழு. இவ எப்படியும் நாசமா போறா. இனி இவள நீ கூப்பிட வராத. யானை தான் தலையில மண்ணள்ளி போடுமா, அப்படிதான் இருக்கு இவ கதை. எக்கேடும் கெட்டு போட்டும், நீ வாமா.
வந்துட்டா பெருசா நல்ல வேஷம் போட்டுக்கிட்டு. அந்த மாமியா கறிக்கு எம்பிட்டு திமிர் இருக்கணும். எல்லாரையும் தூண்டி விட்டுட்டு நல்லவ மாதிரி நாடகமா போடுறா. அவ கொட்டத்தை கூடிய சீக்கிரம் எப்படியோ அடக்குறோம் பாரு.
இப்போ நீ மட்டும் கொஞ்சம் கொடுத்து வச்சவன். ஏன் சொல்லு பாப்போம்?
ஏமல நான் மட்டும் கொடுத்து வச்சவங்கிற சொல்லு, ஒன்னும் தெரியலையே.
பாப்பா உனக்கு ஒண்ணுமே தெரியாது. ஏடி பாப்பா உனக்கு தெரியுமா சொல்லு?
இதுவானே, அதெல்லாம் எனக்கு தெரியுமே. <laughs> நீ என்ன சொல்லப்படணும்னு தெரியும். எப்படி தெரியுமா? அம்மா கொஞ்சம் சைலண்டா இருக்கும். ஆனா ருக்கு சித்தி சரியான சண்டைக்காரி. அப்புறம் ஜான் சித்தப்பாவும் குத்து வச்சோம் தானே. மகா சித்தியும் ரொம்ப பேச மாட்டாங்க, அமைதியாக இருப்பாங்க. அப்புறம் தாத்தா பாவம், ஆச்சி டடரா இருக்கும். அப்புறம் டேவிட் மாமா பாவம், ஜாக்குலின் அத்தை முண்டக்கண்ணை வச்சு உருட்டி உருட்டி முழிப்பா. அப்படித்தானே? சரியா தானே சொன்னேன்?
சூப்பர் பாப்பா, நீ தான் சரியா சொல்லியிருக்க தெரியுமா? எப்பா இப்ப மாதிரி உனக்கு புரியுதா? நீ என்ன சொன்னாலும் அம்மா நம்பிரும், ஊ ஊன்னு போட்டு கேக்கும். அப்புறம் கடைசியில எடி போய் சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது அம்மா கண்ணை உருட்டிக்கிட்டு முழிக்கும். ஆனா உன்னையும் ஒண்ணுமே சொல்லாது தெரியுமா?
இல்ல என் மானத்தை வாங்குறதுக்கு நீங்க ரெண்டு பேருமே போதும். டேவிட்டு உன் பாடு படம் திண்டாட்டம் தான். ஏய் எல்லாரும் சேர்ந்து என்னடே இப்படி பயம் காட்டுறீங்க? பின்ன ஜாக்குலின்னு அவ சொன்ன மாதிரி முட்டைக்கண்ணை வச்சு முழி முழின்னு முழிப்பா. சும்மாவே என்கிட்டயும் ஜானகிட்டையும் என்னமா சண்டை போடுவா தெரியுமா? ஏய் நீங்க எல்லாரும் ஒத்துமையா இருக்கிறத பார்த்து மனசு எப்படி சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நீங்க எல்லாரும் எப்பவும் இப்படியே இருக்கணும்டா. ஐயோ அப்பா, நாங்க எப்பவும் இப்படித்தான் இருப்போம். நீங்க தேவையில்லாம கவலைப்படாதீங்கப்பா, எல்லாம் சரியாயிரும்.
ஏங்க சாப்பாடுலாம் ரெடி, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாமா? டேய் ஜான், மகாவை போய் கூட்டிட்டு வாடா.
ஆமாடா ஜான், மகா போய் கூட்டிட்டு வா. சரிப்பா கூட்டிட்டு வரேன். அம்மா கூட்டிட்டு வரேம்மா.
ஆச்சி என்ன ஆச்சி செஞ்சிருக்கீங்க ஸ்பெஷலா? என்னது எனக்கு ஏத்த மாதிரி என்ன செஞ்சிருக்கீங்க சொல்லுங்க?
ஆச்சி எனக்கு பிடிச்ச கீ ரோஸ்ட் இருக்கா? உனக்கு பிடிச்ச கீ ரோஸ்ட்டு, அப்புறம் ஜாக்சனுக்கு பிடிச்ச பூரி பஜ்ஜி, டேவிட்க்கு பிடிச்ச இட்லியும் கறி குழம்பும், ஜேம்ஸ்க்கு பிடிச்ச தோசை, அப்புறம் ஜானுக்கு பிடிச்ச பட்டூரா, பெரியவனுக்கு பிடிச்ச பொங்கல் சாம்பார் எல்லாம் ரெடியா இருக்கு.
எனக்கு என்ன பிடிக்கும்னு உங்களுக்கு ஞாபகத்துல இருக்கா ஆண்டி?
அது எப்படி டேவிட் மறக்கும்? உனக்கு பிடிச்சதெல்லாம் எனக்கு ஞாபகத்துல இருக்கு. ஆனா என் கூட சமையல் பண்ணது ஜாக்குலின்லா, அதான் உனக்கு பார்த்து பார்த்து ரவா கேசரியிலிருந்து பாயாசம் வரைக்கும் எல்லாம் செஞ்சிருக்கா.
அம்மா இப்பவே சொல்லாதீங்க, அவனுக்கு அப்படியே வயிறு நிறைஞ்சிட போகுது.
ஆச்சி இப்பதான் நீங்க சூப்பரா இருக்கீங்க தெரியுமா? இந்த சேலை உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு தெரியுமா?
ஓ அப்படியா? இது என் மகன் எடுத்து கொடுத்த சேலை, அதான் ரொம்ப நல்லா இருக்கா இருக்கும்.
ஆ மகன்னா யாரு? ஜான் சித்தப்பாவா, ஜேம்ஸ் சித்தப்பாவா, அப்புறம் எங்க அப்பாவா?
ஏய், என் மூத்த மகன்.
எங்க அப்பாவா? ஏப்பா உனக்கு பச்சை கலர் தான் ரொம்ப பிடிக்குமா? அப்பாக்கு பச்சை கலர் தான் ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? அதான் ஆச்சிக்கும் பச்சை கலர் சேலை எடுத்து கொடுத்துருக்கு.
போதும் போதும், உங்க அம்மா ஒத்தையில உட்காந்து கிச்சன்ல சாப்பிட போறா, போய் என்ன பண்றாரு போய் பாருங்க.
சரிடா ஜான், மகா மட்டும் வீட்டுல தனியா இருக்க போறா, போய் கூட்டிட்டு வா.
சித்தப்பா, அப்பா நானும் ஜேம்ஸ் சித்தப்பா, டேவிட் மாமா எல்லாரும் கூட வரட்டுமா?
சரி சரி வாங்க போவோம். ஆமா நீங்க எல்லாத்தையும் எடுத்து வைங்க, நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
சரிடா. எல்லாரும் ஒன்னா இருக்கிறத பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அப்படியே ருக்குவும் வந்துட்டானா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த குடும்பத்துல எல்லாரும் ஒன்னா இருப்போம்.
நீ சொல்றது சரிதான் எஸ்தர். ருக்குவும் உன்னை புரிஞ்சுக்கிட்டு இந்த குடும்பத்துல வந்து சேர்ந்துட்டா எல்லாரும் ஒன்னா இருப்போம். நம்ம குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கும். ஏமா தேவையில்லாம அவளை பத்தி பேசுறீங்க? அவளை பத்தி பேசாதீங்க, எனக்கு எரிச்சல் எரிச்சலா வருது. அண்ணே நீ வா, நம்ம போய் அண்ணிய கூட்டு வருவோம்.
டேய், தேவையில்லாம நீ அவ மேல கோவப்படுற. அவ ரொம்ப நல்ல பொண்ணு. எவ்வளவுதான் முன்கோபம் இருந்தாலும் அவ உன்னை ரொம்ப நேசிக்கிறா. இங்க பாரு, அவகிட்ட நல்ல விதமா நடந்துக்கோ.
அம்மா அவ பேச்ச விடுங்கம்மா, எரிச்சலா வருது. அண்ணே நீ வானே. சரிம்மா இப்ப விடுங்க, அப்புறம் பேசிக்கலாம். நாங்க போயிட்டு வரோம்மா.
சரிடா, பார்த்து போயிட்டு வாங்க.
சரிம்மா.